விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக. இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க.
ஃபினான்ஷியலாக நமக்கு வேணும், நம்ம ஃபேமிலிக்கு வேணும் அப்படிங்கிற ஹேபிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. ஏர்ன் பண்ணுறோம், இன்றைக்கி என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது. 50 lakhs நீங்கள் லோன் வாங்கியிருப்பீங்க. ஆனால் 20 இயர்ஸ் கழிச்சு எவ்வளோ மொத்தமாக கட்டியிருக்கோம் இன்ட்ரெஸ்டையும் சேர்த்து அப்படின்னா 0.25 to 1.3 crore, சமயத்தில் 1.5 crore ஆகும். சிறு தொழில் பண்ணுறவங்களும் ஸோ இவ்வளோ தான் நமக்கு வருமானம் இருக்குது, இறங்கி பார்க்கலாம் அப்படின்ட்டு எக்ஸ்ட்ரா லோன் வாங்கி கடைசியில் ஃபினான்ஷியல் பர்டனில் மாட்டிக்கிறாங்க.
கிரெடிட் கார்டு அப்படிங்கிற விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை எப்படி பயன்படுத்தலாமா, பயன்படுத்தக்கூடாதா?
கோடிக்கணக்கில், அதாவது நாமினி யாரும் அந்த கிளைமை வாங்காமல் இருக்காங்க.
கிளைம் வாங்காம இருக்கு.
ஸோ அதே போல் இன்சிடென்ட்ஸ் நிறைய கோடிக்கணக்கில் இருக்குது. ஸோ அதில் நம்மளும் ஒரு
அமெரிக்கா மாதிரி ஊதாரி சமூகம் கிடையாது, இந்தியா வந்து ஒரு சேமிக்கக்கூடிய சமூகம் தான் அப்படின்ற சொல்லிட்டு இருந்த காலம் மாறி இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் வந்து நிறைய செலவு பண்றாங்க, அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஹேபிட்ஸே மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைசர்ஸ் வந்து பயப்படுறாங்க சார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதெல்லாம் தான் சரியான ஃபினான்ஷியல் ஹேபிட்ஸ் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் நீங்க சொல்லுவீங்க?
நீங்கள் சொல்கிற கருத்து முற்றிலும் உண்மை. எக்ஸாம்பிளாக பார்க்க போனோம்னா ஒரு 5 இயர்ஸ் டேட்டா பேக் வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் சேவிங்ஸ் கண்ட்ரி எதுன்னு பார்த்தா நம்ம பக்கத்தில் உள்ள சிங்கப்பூர்.
ம். ம்.
அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மக்களுக்கு ஒரு 42% சேவிங் நேச்சர் இருக்குது இன்றைக்கும். நீங்கள் சொல்கிறாப்புல அமெரிக்காவில் ஸ்பெண்டிங் நேச்சர் தான் அதிகம், சேவிங்ஸ் ஹேபிட்னு வெரி ரேர் பீப்புள்.
ம்.
இங்கேருந்து நம்ம போன மக்கள் பண்ணுறாங்களே ஒழிய அங்கே உள்ள மக்களோ பண்ணுறதில்ல, இவங்களும் ஜாஸ்தியாக தான் செலவு பண்ணுறாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் டேட்டா பார்த்தீங்கன்னா 32% ஆஃப் the earning save பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இது முற்றிலும் உண்மை. ஆனால் லாஸ்ட் இயர் டேட்டா வந்தப்போ பார்த்தீங்கன்னா அந்த 32% சேவிங்ஸ்லேருந்து 26%ஆக குறைஞ்சிச்சு.
ம்.
இது நீங்கள் சொல்கிறாப்புல இளைஞர்கள் இன்றைக்கி நிறையா ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ இது வந்து ஃபினான்ஷியல் ஹேபிட் கொஞ்சம் இருக்கணும். நம்ம எந்தெந்த இதில் சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறது அடுத்தது.
ம்.
ஃபினான்ஷியலாக நமக்கு வேணும், நம்ம ஃபேமிலிக்கு வேணும் அப்படிங்கிற ஹேபிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. ஏர்ன் பண்ணுறோம், இன்றைக்கி என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது.
ம்.
ஏன்னா இந்த சுச்சுவேஷன் எப்படி ஃப்யூச்சரில் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் எங்களுடைய ரிக்வஸ்ட் என்னென்னா, ஆல்வேஸ் உங்கள் என்ன ஏர்னிங்கில் 20 to 30% based on உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் ஒரு சேவிங்ஸ் ஹேபிட், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஹேபிட் இருந்ததுன்னா ஃப்யூச்சரில் in case of any eventuality இல்லை ஜாப் லாஸ் அதே போல் சுச்சுவேஷனில் you can manage it. அது ஒரு 10-15 வருஷம் கண்டினியூ பண்ணிங்கனாலே நல்லாயிருக்கும்.
ம்.
ஸோ இதில் மேஜராக சொல்லக்கூடிய ஹேபிட் ஒரு 4-5 சொல்ல போகணுன்னா எமர்ஜென்சி எக்ஸ்பென்ஸ் அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணிக்கணும். அது எல்லாருக்குமே ஒரு 3 months இன்கம்லேருந்து ஒரு 6 months income வரைக்கும் உள்ள எமர்ஜென்சி எக்ஸ்பென்ஸ் ஒரு எஃப்டிலேயோ இல்லை ஃபிக்ஸடாக உள்ள ப்ராடக்ட்லேயோ போட்டு வச்சுக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா இன்கேஸ் ஆஃப் எனி ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, இல்லை திடீர்னு ஒரு ஜாப் லாஸ், இல்லை நமக்கும் பாஸ்க்கும் பிடிக்கல பேப்பர் போட்டு வந்துட்டோம், அதாவது யங்ஸ்டர்ஸ் பண்ணுற மிஸ்டேக் நிறையா.
கண்டிப்பா.
ஸோ அந்த 3 மாதம் 6 மாதம் அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கு டைம் ஆகும். ஸோ அந்த பீரியட் கேப்பை எமர்ஜென்சி ஃபண்டுன்னு ஒன்று வச்சுருந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பென்ஸை மேனேஜ் பண்ணலாம்.
அந்த எமர்ஜென்சி ஃபண்டை எப்படி சார் கிரியேட் பண்றது?
அதான் நம்ம தான் அதை முதல்ல மெஷர் பண்ணோம். ஒரு 3 months salary எவ்வளோ வரும், இல்லை 6 months salary எவ்வளோ வரும், அதை ஒவ்வொரு மாதம், அதாவது ஒரேடியாக கொண்டு அதை சேவ் பண்ண முடியாது. ஒவ்வொரு மாதம் ஒரு certain portion of the amount எஃப்டியிலன்னு போட்டு வச்சுக்கணும். ஏன்னா இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இதெல்லாம் நம்ம சொல்கிறோமே தவிர அது சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க். ஒரு 2-3 இயர்ஸ் கழிச்சு தான் பலன் வரும்.
ஓகே
அதனால் இன்றைக்கி கேரண்டட் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா எஃப்டி. ஸோ அதில் ஒரு போர்ஷன் ஆஃப் the amount அந்த எமர்ஜென்சி ஃபண்டை கீப் அப் பண்ணி வச்சுக்கிறது ஆல்வேஸ் பெஸ்ட். இதே போல் சுச்சுவேஷனில் இல்லை ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, அதனால் ஜாபுக்கு ஒரு 5-6 மாதம் போக முடியல, அதே போல் சுச்சுவேஷனில் எமர்ஜென்சி ஃபண்ட் ஆல்வேஸ் கை கொடுக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரே ப்ராடக்டில் போடக்கூடாது. ஏன் அப்படின்னா வேரியஸ், அதாவது ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்க, don't put all eggs in one basket அப்படின்னு. ஸோ அதை வேரியஸ் பிளேஸில், ஸோ நாங்கள் சொல்கிறாப்புல ஒரு யூலிப் இன்சூரன்ஸில் ஒரு போர்ஷன், எஃப்டியில் ஒரு போர்ஷன், என்பிஎஸ்சில் ஒரு போர்ஷன், மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு போர்ஷன், வேறு ஏதாவது கார்பரேட் டெபாசிட்டில் ஒரு போர்ஷன், அதே போல் வேறு வேறு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு எது பெட்டர் ரிட்டர்ன் ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்கலாம். அதே போல் ஏதாவது ஒரு சின்ன தேவைன்னா அந்த தேவைக்குள்ள ஃபண்டு எங்கே இருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். எங்கே நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கோ வருமானம் இருக்கோ அந்த ஒரு சைடில் வச்சுட்டு எது குறைச்சலாக இருக்கோ அதுலேருந்து அந்த எக்ஸ்பென்ஸை எடுத்து செலவு பண்ணிக்கிறது நல்லது.
ஸோ ஒரே கூடையில வச்சிருந்தா தூக்கிட்டு கொண்டு இங்கே கொண்டு வைக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்குமே சார்.
அது ஈஸியாக இருக்கும். பட் ஒரே கூட திடீர்னு வந்துச்சுன்னா எல்லாமே போயிடும்.
வந்துச்சுன்னா
ஸோ அதனால் வேரியஸ் பிளேசஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். இன்னொன்று என்ன சொல்லுவேன்னா, இந்த லோன் அப்படிங்கிற கான்செப்ட். இந்த லோனுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் ஒரு ஃபேமிலிங்கிறது அடுத்த லெவலுக்கு போகணும். அதாவது நம்ம சம்பாதிக்கிறதுலாம் சில்ட்ரன் எஜுகேஷனுக்கு, சில்ட்ரன் மேரேஜ் எக்ஸ்பென்சஸ், நம்ம ரிட்டையர்மெண்ட் லைஃபும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு கப்புலாக ஃபேமிலின்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் பேர்டன் அவங்க அவுட் சைட்லேருந்து கொடுக்கறது ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறது. இன்றைக்குள்ள சுச்சுவேஷனில் கண்டிப்பாக வீடு வாங்குறது இம்பார்ட்டண்டான விஷயம். அது எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கணுங்கிறது அவங்கவுங்கள இண்டிவிஜுவல் பொருளாதாரத்தை பொறுத்தது. ஆனால் இன்றைக்கி 85% வரைக்கும் லோன் நம்ம வாங்கிக்கலாம் ஏர்னிங்கில், அதாவது அந்த காஸ்ட் ஆஃப் the ஹவுஸில். மிச்சம் 15% நம்ம கையில் தான் கொடுக்கணும். லோனுன்னு போனோம்னா நம்ம இஎம்ஐ ஒரு 20 இயர்ஸ் இல்லை 25 இயர்ஸ் இல்லை 15 இயர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இதில் என்ன தப்பு பண்ணுறேன்னா, ஈவன் கார் லோனு கூட நீங்கள் போனால் 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் என்ன நடக்குதுன்னா, ஒரு 20 இயர்ஸ் ஒரு வீட்டு லோன் இஎம்ஐ கட்டி முடித்து பார்த்தீங்கன்னா 50 lakhs நீங்கள் லோன் வாங்கியிருப்பீங்க. ஆனால் 20 இயர்ஸ் கழித்து எவ்வளோ மொத்தமாக கட்டியிருக்கோம் இன்ட்ரெஸ்டையும் சேர்த்து அப்படின்னா it will go minimum 1.25 to 1.3 crore, சமயத்தில் 1.5 crore ஆகும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா மணி Interest is a hard earned money of both people.
ஆனா அதே சமயத்துல Housing Loan வாங்காம வீடு கட்டவே முடிய மாட்டேங்குது சார். இப்ப அந்த நடுத்தர மக்களோட ஆசையை எப்படி பூர்த்தி பண்ணிக்கிறது?
இல்லை, நான் தான் சொல்கிறேன்ல, லோனு வாங்கினா தான் நம்ம வீடுங்கிற கான்செப்டே இன்றைக்கி போக முடியும்.
ஆ.
இப்போது 3 டயர் சிட்டி, 2 டயர் சிட்டிலாம் ஒரு 50 lakhs 60 lakhs அப்படின்னா, சென்னை போன்ற 1 டயர் பாம்பே அதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரோரில் தான் வேல்யூவே.
ஆ.
அது குறைஞ்ச ஒரு கம்ஃபர்டபுளான ஹவுஸ் வாங்க முடியாது. அது போகிறது டெஃபினட்டாக போய் தான் ஆகணும். ஏன்னா வீடுங்கிறது ஒவ்வொருத்தருடைய இம்பார்ட்டன்ட் இது தேவை.
அதே சமயத்துல அந்த 50 லட்சம் வாங்குறேன், ஆனா 1.5 கோடி கட்டுறேங்கிற அந்த 1 crore கட்டக்கூடிய பணம் இருக்குல்ல சார், அதுல ஏதாவது நம்ம லாபம் பிடிக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா?
அதுதான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் 20 இயர்ஸ் இஎம்ஐ போகிறத பற்றி தப்பு இல்லை. உங்களை சம்பளத்தில் ஒரு 50-70% தாராளமாக போகும்.
ஆ.
பட் என்னென்ன எப்பப்போ உங்களுக்கு பணம் எக்ஸ்ட்ரா இருக்கோ, அதாவது லைக் போனஸ் டைம், இல்லை இன்சென்டிவ் டைம், இல்லை ஏதோ ஒரு செலவு மாத கடைசியில் ஒரு 50,000 மிச்சமாக இருக்குது, அந்த பணம் ஒரு தேவையில்லை இப்போதைக்கு அப்படின்னா அதை ஒரு பார்ஷியல் ரீபேமெண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் எப்பப்போ சான்ஸ் கிடைக்குதோ பண்ணிட்டு வாங்க.
ஆ. Super.
ஸோ எங்களுடைய ஆலோசனை என்னென்னா, 20 இயர்ஸ் டேர்ம் போகிறதுல தப்பு இல்லை, போய் தான் ஆகணும்.
ஓகே.
ஆனால் at the cost, any cost, அது ஒரு 10 இயரில் உள்ள கம்ப்ளீட் பண்ணி வந்தீங்கன்னா அந்த ஹை அமௌண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு உங்கள் ஹார்ட் ஏர்ன் மணி போக வேண்டிய தேவையில்லை.
Super sir.
அதனால்
மேக்ஸிமம் டேர்ம் வரைக்கும் நீங்க எடுத்துக்கோங்க. அட் the same time அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கட்டிட்டு 10 இயர்க்குள்ள முடிச்சிருங்க அப்படின்றீங்க.
முடிச்சுக்கிறது ஆல்வேஸ் பெட்டர்.
சூப்பர்.
ஏன்னா மிச்சம் உள்ள பேலன்ஸ் மணியை உங்கள் ஃபேமிலிக்காக நீங்கள் பாதுகாத்து வைக்கலாம்.
ம்.
இது முக்கியமான காரணம். கார் லோனும் அதே போல் தான்.
ம்.
ஏன்னா வீடுனாலும் கொஞ்சம் அப்ரிசியேஷன் இருக்கும்.
ஓகே.
காருங்கிறது நீங்கள் எடுத்து ரோடுக்கு கொண்டு வந்தாலே டிப்ரிசியேஷன் தான் ஜாஸ்தி.
டிப்ரிசியேஷன் தான்.
ஸோ அதனால் கார் லோனு 3 வருஷமோ 5 வருஷமோ இல்லை முடிஞ்ச அளவுக்கு 1 இயர் 2 இயர் லோன் கூட போட்டுங்க.
ம்.
ஏன்னா அது என்ன காருங்கிறது ஒரு 4-5 வருஷம் வச்சுக்கிட்டிங்கன்னா 50% தான் இதாகும்.
ம்.
ஸோ இதே போல் லோன் போகிறது சரியான காரணங்களுக்காக எந்த தப்பும் இல்லை.
ஓகே.
ஆனால் ஆக்சுவலாக ப்ராக்டிக்கலாக ஓப்பனாக சொல்ல போனோம்னா என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு ஃபேமிலி ஸ்மூத்தாக ஒரு இஎம்ஐ Housing Loan, ஒரு கார் இஎம்ஐ, அவங்களுடைய குழந்தைகளை வந்து ஒரு 10th +2 அடுத்த வருஷம் ஹையர் எஜுகேஷன் போகணும், இன்னும் 2-3 வருஷத்துல பெரிய லேக்ஸ் கணக்கில் எக்ஸ்பென்ஸ் இருக்குது அப்படின்னு அந்த கோலோடு போயிட்டுருப்பாங்க. இது எல்லா ஃபேமிலியும் நடக்குதுன்னு சொல்ல முடியாது. சில ஃபேமிலியில் பக்கத்து வீட்டுக்காரவங்க திடீர்னு ஏதோ ஒன்று வாங்கிட்டாங்க, காரோ ஏதோ ஒரு மெட்டீரியலோ இல்லை ஒரு வீடோ வாங்கிட்டாங்க அப்படின்னா, not only பக்கத்து வீட்டுக்காரவங்க, ரிலேட்டிவ்ஸ் ஆர் ஆஃபீஸில் உள்ள ஒர்க் உள்ள ஃப்ரெண்ட்ஸு இவங்கெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு ஒரு டெம்டேஷன்.
ம். ஆ.
ஸோ நம்மளும் ஏன் வாங்கக்கூடாது, அவங்க எப்படி வாங்கினாங்க, காசு வச்சு வாங்கினாங்களா, லோன் போடுற கெப்பாசிட்டி இருந்தது, அதெல்லாம் யோசிக்கிறது இல்லை.
இல்ல.
நம்மளும் அதோட ஒரு 1 லட்சம் ஜாஸ்தி உள்ள மெட்டீரியல் தான் வாங்கி ஆகணும் இப்படிங்கிற சில ஃபேமிலியில் அந்த கான்செப்ட் இருக்குது. இது பேசிக் ஒரு டெம்டேஷன் மைண்டு.
அந்த டெம்டேஷன்ங்கிறது இப்போ ரொம்ப டிராவல் அதிகரிக்கிற மாதிரி இருக்கு சார். அவங்க அமெரிக்கா போயிட்டு வந்துட்டாங்க, நாம வந்து யூரோப் போயிட்டு வருவோம், அதுக்கு வந்து கிரெடிட் கார்டு தான் இருக்கே, ஸ்வைப் பண்ணிட்டு போயிட்டு வருவோம் அப்படிங்கிற மென்டாலிட்டி.
அதுதான் ட்ராவல் போகிறத பற்றி எந்த தப்புமே இல்லை.
அதிகரிக்கிற மாதிரி.
உங்கள் சொந்த பைசா இருந்தால் கடன் வாங்காமல் ட்ராவல் போகிறது ஆல்வேஸ் பெஸ்ட்.
பைசால. கரெக்ட்.
ஆனால் இன்றைக்கி கடன் கொடுக்குற கம்பெனி ஏகப்பட்டது இருக்காங்க.
கரெக்ட்.
அவங்களுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் லாபம். பட் நம்ம தான் யோசிக்கணும், நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன் இப்படி இருக்கே, அந்த டெம்டேஷன் நமக்கு என்ன தேவையோ அது போகிறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்தால் தேவையில்லாத லோனை அவாய்ட் பண்ணலாம்.
ம். ம்.
இதனால் என்ன ஆகும்னா, நிறைய லோன்ஸ் நம்ம வருமானத்தோடு அதிகமாக வாங்கும் போது அடுத்தடுத்து இந்த லோனை கட்ட முடியாது.
ம்.
அந்த ஷார்ட் டேர்மாக இந்த லோனை அடைக்கிறதுக்கு இதை இன்னொரு லோன் வாங்குவோம், ஹை இன்ட்ரெஸ்ட்டில் வாங்குவோம்.
ம். ம்.
இது ஒரு பக்கம் நார்மலாக இன்ட்ரெஸ்ட் வாங்கும்போது அதை கட்ட முடியாத போனால் உங்கள் சிபில் ரேட்டிங் குறையும். ஹை இன்ட்ரெஸ்ட்டில் வாங்கினா அந்த ரேட்டையும் கட்ட முடியாது இருக்கும். ஸோ இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா ஒரு லோனுக்கு மேலே ஒரு லோன் அப்படின்னா ஃபைனான்ஷியலி அந்த கிரைசிஸ் அந்த ஃபேமிலிக்கு வரும். ஸோ இதை போய் நம்ம யாரையும் குத்த சொல்ல முடியாது. அந்த டெம்டேஷன் மைண்டை கொஞ்சம் பண்ணிவிட்டு நம்ம எக்கானமி, நம்ம வருமானம் இவ்வளோ தான், அதுக்கு லோன் வாங்காமல் இருக்க முடியாது.
ம்.
ஓரளவு லோன் வாங்குறோம். இது வந்து நார்மலாக சேலரி ஃபேமிலியில் நடக்குது. சில சிறு தொழில் பண்ணுறவங்களும் ஸோ இவ்வளோ தான் நமக்கு வருமானம் இருக்குது, இறங்கி பார்க்கலாம் அப்படின்ட்டு எக்ஸ்ட்ரா லோன் வாங்கி கடைசியில் ஃபினான்ஷியல் பர்டனில் மாட்டிக்கிறாங்க. இதை கொஞ்சம், அதாவது எமோஷனை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம தேவைக்கு இருந்தால் போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஹேபிட் இருந்தாலே பெருசு. அது அவங்களுக்காக வரணுமே தவிர இது யாரும் தேர்ட் பார்ட்டி சொல்லி வரணும்னு அவசியம் இல்லை.
இன்னொன்னு சார், இப்போ இந்த ஃபினான்ஷியல் ஹேபிட்டை வந்து ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தா கிரெடிட் கார்டு சார்.
ம் ம்
பேங்க்காரங்க விடாம ஃபோன் பண்ணி கிரெடிட் கார்டு ஆஃபர் பண்றோம் வாங்கிக்கோங்கன்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. கடனும் அப்படித்தான், உங்களுக்கு பர்சனல் லோன் வந்து எலிஜிபிளா இருக்கு வாங்கிக்கோங்கன்னு சொல்லி வலுக்கட்டாயமா ஃபோன் பண்றாங்க.
ம் ம் ம்
அது தொடர்ந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்கும்போது மக்களுக்கு வந்து சரி வாங்கி தான் வைப்போமே, வேற ஏதாவது பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு கூட யோசிக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த கிரெடிட் கார்டு அப்படிங்கிற விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை எப்படி பயன்படுத்தலாமா, பயன்படுத்தக்கூடாதா? அதை எப்படி பாதுகாப்பா பயன்படுத்துறது, லாபகரமா பயன்படுத்துறது எப்படி?
இன்றைக்கி உள்ள யங்ஸ்டர்ஸ் மத்தியில் கிரெடிட் கார்டுங்கிறது ரொம்ப ஹேபிட் ஆயிடுச்சு.
ஆமா.
இது நம்ம பாசிட்டிவும் சொல்லணும், நெகட்டிவும் சொல்லணும். ஸோ பாசிட்டிவ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, சில கிரெடிட் காயின்ஸு ஒரு மெட்டீரியல் வாங்குகிறோம் அப்படின்னா 30 days free credit அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஸோ அந்த பீரியடில் கொடுத்தோன்னா அவங்க சில பாயிண்ட்ஸும் தருவாங்க.
ஆ.
ஸோ ஆனால் எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னா இல்லை.
கரெக்ட்.
ஏதோ ஒரு இதில் மறதியில் கூட இருக்கலாம், அந்த டேட்டுக்குள்ளே கட்டியிருக்க மாட்டோம்.
ஆ.
ஸோ நீங்கள் அடுத்த நாள் கட்டினா கூட சர்டன் பர்சன்டேஜ் பெனால்ட்டின்னு போடுவாங்க.
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் தான் அவங்க இன்கம். ஸோ மினிமம் அந்த 1 மந்த்துக்கு மேலே இன்ஸ்டால்மெண்ட்டில் எடுக்கும்போது ஒரு நாமினல் இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு earning point. So credit card வச்சுக்கிறது தப்பு இல்லை. ஸோ இத்தனை மாதத்துக்குள்ளே கட்டிடுறோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திங்கன்னா அதை கிரெடிட் கார்டு மூலயமா வாங்கலாம், தப்பு இல்லை. பட் அந்த பீரியட்குள்ளே முடிச்சுட்டு வெளியில் வர்றது நல்லது. ஸோ அதை கொஞ்சம் விட்டிங்கன்னா அந்த Interest rate keep on going up, finally end up with financial crunch அங்கேயும் ஆகுது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னொரு விஷயம் பார்க்க போனீங்கன்னா, இன்றைக்குள்ள நிறையா யங்ஸ்டர்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஆன்லைன் மூலியமாக தான் போகிறாங்க. அதில் எந்த தவறும் சொல்லக்கூடாது. அவங்களுக்கு ஈஸி பர்ச்சேஸ், ஈவன் பர்ச்சேஸ் உள்பட எல்லாமே ஷாப்பிங் போய் போடுறது, ஈவன் ஃபுட் உள்பட எல்லாமே ஆர்டர் போட்டால் ஆன்லைன்லேயே வீட்டுக்கு வந்துடுது.
ஆன்லைன்ல.
டைம் மிச்சமாகுது, அங்கே போய் ஹோட்டலில் போய் வெயிட்டிங் பீரியட் கிடையாது. ஸோ இதெல்லாம் அட்வான்டேஜ் தான். பட் ஆன்லைனில் இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணுறோம்,
அந்த டைம் மிச்சமாகுது சரி, அந்த டைமை வேற ஏதாவது உருப்படியா செலவு பண்றாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது.
அது அவங்களுடைய இது. அது ஒர்க் அட் ஹோம் பண்ணுறவங்க பண்ணலாம், ஒர்க் டயத்தை சேவ் பண்ணலாம், அதில் ஒன்றும் தப்புன்னு சொல்ல முடியாது. ஆன்லைனில் இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பாட்டு ஏதோ ஒன்று என்டர் பண்ணிடுறாங்க. எங்கேயாவது ரெக்கார்டு மாதிரி அவங்க ஈவன் அவங்க லேப்டாப்பில் கூட வச்சுக்கலாம், மொபைலில் கூட வச்சுக்கலாம். இல்லை அவங்க ஃபேமிலிக்காக தான் பண்ணுறாங்க. அது அட்லீஸ்ட் ஒரு ஃபேமிலி மெம்பர்கிட்ட அதை சொல்லிட்டா, இதை என்ன பண்ணியிருக்கேன், இது இவ்வளோ இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன், இவ்வளோ இங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நாலேஜ் இருந்ததுன்னு வச்சுங்களேன். ஸோ நிறைய பேர் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு in case of anything eventuality happen, it will be ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இன்னொன்னு நாமினியும் போடுறதும் நிறைய பேர் மறந்துடுறாங்க சார், போடுறது கிடையாது.
ஆனால் ஆமாம், அது ஆமாம், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்லேயே சரி இன்சூரன்ஸால் தெரியும், நாமினி போடுறாங்க, அது சமயத்தில் போடுறதும் மறந்துடுறாங்க. நீங்கள் ஆன்லைனில் பண்ணும்போது இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரவங்க யாரோடையும் முகமாத்து பேச முடியாது, அதனால் அவங்க அதை இன்சிஸ்ட் பண்ணுறதும் கிடையாது.
கண்டிப்பா.
இதே போல் சில தெரியாமல் சில தவறுகள் நடக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அன்யூட்டிலைஸ்டு மணி பேங்க்லேயா இருக்கட்டும், இன்சூரன்ஸ் கம்பெனியாக இருக்கட்டும், போஸ்ட் ஆஃபீஸ்லையா இருக்கட்டும், பிஎஃப்லையா இருக்கட்டும், கோடிக்கணக்கில், அதாவது நாமினி யாரும் அந்த கிளைமை வாங்காமல் இருக்காங்க.
கிளைம் வாங்காம இருக்கு.
ஸோ அதே போல் இன்சிடென்ட்ஸ் நிறைய கோடிக்கணக்கில் இருக்குது. ஸோ அதில் நம்மளும் ஒரு பார்ட் ஆகிடக்கூடாது.
ம்.
எல்லோரும் நாமினியை கண்டிப்பாக போட்டுட்டு அதை இன்ஃபார்ம் பண்ணுறது இன்னும் அதோட இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
குட் ஃபினான்ஷியல் ஹேபிட் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், ஃபைனலாக ரிக்வெஸ்ட் என்னென்னா, எல்லாருமே சிம்பிள் ஹேபிட்ஸை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஈஸியான விஷயம். ஒரு 100 மீட்டர் போகணுன்னா அதுக்கு போய் கார் தேவையில்லை, வாக்கிங்லேயே போயிடலாம்.
ம்.
ஒரு 5 கிலோமீட்டர் போகணுன்னா நீங்கள் சிங்கிளாக போகணுன்னா உங்கள் பைக்கில் போகலாம். இதே 5 பேராக போனால் இன்றைக்கி ஓலா, யூபர்னு நிறையா இருக்குது.
ம்.
அதே போல் காரில் கம்பைன் பண்ண போனால் அது ஒரு இதாக சேர்ந்து போன ஒரு மகிழ்ச்சியும் கிடைக்கும்.
ம். ம்.
ஒரு இரவுக்குள்ளே ஒரு தூரத்தை போய் கிடைக்கணுன்னா ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போகலாம். இதே 2 நாள் போகணுன்னா டயத்தை வேஸ்ட் பண்ண, அதாவது பேஸ்ட் ஆன் the எக்கானமியை பொறுத்தது நீங்கள் ஃப்ளைட்லேயும் போய் ரீச் ஆகலாம்.
ம்.
அதே போல் ஹேபிட்ஸை க்ரியேட் பண்ணுங்கள். ஏன்னா வேர்ல்டில் உள்ள பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் இன்றைக்கி சிம்பிள் ஹேபிட்ஸை ரொம்ப ஈஸியாக பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிள், அதே வாரன் பஃபட் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் என்ன பண்ணுறாருன்னா, he is not in living in பெரிய சிட்டியில் இல்லை, ஒரு நார்மல் சிட்டியில் தான் இருக்கார். அவர் 40 இயர்ஸ் முன்னாடி என்ன வீடு வாங்கினாரோ அதே வீட்டில் தான் இன்னமும் இருக்கார். மேபி எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது, பட் இருந்தாலும் தான் உலகத்தில் ஒரு பணக்காரங்கிறதுக்காக பெரிய கம்ஃபர்டபுள் இதில் இல்லை. அவர் ஃபுட் ஹேபிட்ஸும் ரொம்ப சிம்பிள் தான். ஸோ அதே போல் சிம்பிளாக வாழ கற்றுக்கிட்டோம்னா, ஸோ அடுத்தவங்களுக்காக நம்ம எதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படிங்கிற தேவை ஒவ்வொருத்தருடைய மனப்பான்மையை பொறுத்தது.
ம்.
சிம்பிளாக வாழ பரட்டுன்னா, ஏன்னா நீங்கள் திடீர்னு பெரிய லெவலில் காமிச்சிட்டு கடன்லாம் வாங்கி எல்லாம் பண்ணியிருப்பீங்க, அது அர்த்தம் உங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா.
நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படி இருக்கீங்க, போனால் இந்த காரில் தான் போவேன், வந்தால் இந்த காரில் தான் வருவேன் அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் சிம்பிளாக வாழ்ந்தீங்கன்னு வச்சுங்க, திடீர்னு அந்த கார் சுச்சுவேஷனில் கடன் இல்லாமல் இருந்தால் உங்களை உலகம் மதிக்காது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த உலகம் வாழ்ந்தாலும்
இயேசு வீழ்ந்தாலும் இயேசு.
ஆமாம். ஸோ அதனால் நம்ம லைஃப்பை சிம்பிளாக ப்ராக்டிஸ் பண்ண போனோம்னா it is always best. And அந்த பர்சனல் இது இருக்காது. இதோட இந்த ஹேபிட்டெல்லாம் க்ரியேட் பண்ணிங்கன்னா வளமாக வாழலாம்.
Super sir. Financial habits எதெல்லாம் நம்மளை உயர்த்தும், எதெல்லாம் நம்மளை தாழ்த்தும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா பேசுனீங்க. Thank you so much.
Thank you sir.
விகடனின் super hit நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.